இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குஜராத் மாநிலம் ராஜ்கோட் பகுதியை சேர்ந்தவர் அந்த நபர். அதே பகுதியில் ஒரு ஹோட்டலை சொந்தமாகவே வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு மனைவி, மகன் போன்றோர் உள்ளனர். மகனுக்கும் சில வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் செய்து வைத்தனர். இவர்கள் அனைவருமே ஒரே வீட்டில் வசித்து வருகிறார்கள். அந்த மருமகளுக்கு 21 வயதுதான் ஆகிறது. இந்த நிலைமையில்தான் திடீரென ராஜ்கோட் சைபர் கிரைம் போலீசில் அந்த மருமகள் புகார் மனுவுடன் நுழைந்தார். அந்த புகாரில் தன்னுடைய கணவர், மாமனார், மாமியார் 3 பேரும் சேர்ந்து தன்னை ஆபாச படங்களில் நடிக்க கட்டாயப்படுத்துகிறார்கள் என்றும், அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் தொடர்ந்து டார்ச்சர் தருவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் கூறியிருந்தார். போலீசாரும் இந்த புகாரின் பேரில் விசாரணையை தொடங்கினார்கள். அப்போதுதான் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்தது. அதாவது, இந்த பெண் திருமணமாகி அடுத்த சில மாதங்களில் கர்ப்பமாகி உள்ளார். அந்த நேரத்தில் அவரை நிர்வாண வீடியோக்கள் மற்றும் போட்டோக்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். இப்படி ஒரு ஐடியாவை மகனுக்கு கொடுத்ததே அந்த ஓட்டல் ஓனர் மாமனார்தான். உடனே மகனும் தன்னுடைய மனைவியிடம் சென்று நிர்வாண வீடியோக்கள் போட்டோ எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ந்து போன அந்த இளம்பெண் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இருந்தாலும் அந்த கணவர் கட்டாயப்படுத்தியுள்ளார். தாங்கள் சொல்வது போல கேட்காவிட்டால் கொலை செய்து விடுவோம் என்றும் மிரட்டியுள்ளனர். கடைசியில் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து நிர்வாண போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த மருமகளின் பெட்ரூமில் சிசிடிவி கேமராவை பொருத்தியிருக்கிறார் அந்த மாமனார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பெண் கத்தி கூச்சலிட்டுள்ளார். கணவரிடமும் இதை பற்றி சொல்லி அழுதுள்ளார். அதற்கு அந்த கணவரோ, நாம் இந்த ரூமில் உறவு கொள்வதை என்னுடைய அப்பா அவருடைய ரூமில் பொருத்தி இருக்கக்கூடிய டிவி மூலம் ரசிப்பார் என்றாராம். இதை கேட்டதும் அந்த பெண் வெளவெளத்து போய்விட்டார். இப்படிப்பட்ட சூழலில்தான் இன்னொரு அதிர்ச்சியாக அந்த பெண்ணுக்கு காத்திருந்தது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மீண்டும் மருமகளை நிர்வாண வீடியோக்கள், நிர்வாண போட்டோக்களை எடுக்க வேண்டும் என்று மாமனார் ஆசைப்பட்டுள்ளார். ஆபாச வெப்சைட்டில் இவைகளை பதிவிட்டால் நிறைய பணம் கிடைக்கும் என்பதால் அந்த பெண்ணை வற்புறுத்தியுள்ளார். அதற்கு அந்த பெண் மறுப்பு சொல்லவும் கணவனும் மாமியாரும் சேர்ந்து மிரட்டல் விடுத்து ஆபாச வீடியோவில் நடிக்க வைத்துள்ளனர். இப்படி தினம் தினம் அந்த குடும்பத்தில் சிக்கி சீரழிந்து பலவிதமான பாலியல் டார்ச்சருக்கு உள்ளாகிய நிலைமையில் கடைசியில் அந்த வீட்டிலிருந்து தப்பித்து தன்னுடைய குடும்பத்தாரிடம் இந்த விஷயத்தை சொல்லி அழுதிருக்கிறார் அந்த இளம்பெண். இதனை கேட்டு பெண்ணின் குடும்பத்தார் அதிர்ச்சியில் உறைந்து போனார்களாம். இவர்களை சும்மா விடக்கூடாது என்று முடிவெடுத்து அதற்கு பிறகுதான் போலீசுக்கு போகும்படி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கணவர், மாமனார், மாமியார் மீது புகார் தரப்பட்டதை அடுத்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி வருகிறார்கள். கர்ப்பமாக இருக்கும்போது நிர்வாண வீடியோவை மாமனார் எடுக்க சொன்னதற்கு காரணம் அந்த பெண்ணுக்கு உடலில் ஏற்படும் மாற்றங்களை அவர் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். இவர்கள் ஒவ்வொரு முறையும் எடுக்கக்கூடிய வீடியோ போட்டோக்களை வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கும் அடிக்கடி அனுப்பி வைத்தபடியே இருந்திருக்கிறார்கள். இவர்கள் மீது இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போலீசார் இன்னமும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இந்த விவகாரம் தொடர்பாக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட மாமனார், மாமியார், கணவனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு பயங்கரமான சம்பவமும் நடந்திருக்கிறது. அதாவது, மருமகளை ஆபாச வீடியோ எடுத்தபோது அவைகளை ஒரு ஆபாச தளத்தில் நேரடியாகவே ஒளிபரப்பியிருக்கிறார்கள். இப்படி லைவ் நிகழ்ச்சி என்றால் இதற்கு பணம் கிடைக்கும் என்பதாலேயே இவ்வாறு செய்ததாக கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பெண்ணை ஹோட்டலுக்கும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு 3 ஆப்பிரிக்கர்களிடம் நெருங்கி பழகுமாறு வற்புறுத்தவும் செய்தார்களாம். அந்த ஆப்பிரிக்கர்களுடன் உறவு வைத்துக் கொண்டதால் அந்த பெண்ணுக்கு அந்தரங்க பகுதியில் தொற்றும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு பிறகு அந்த மாமியார் வலுக்கட்டாயமாக தொற்று பகுதியில் களிம்பு போல ஏதோ ஒரு மருந்தை பூசியதாகவும் சொல்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து சோர்ந்து போய்தான் அந்த பெண் இப்போது போலீசின் உதவியை நாடியிருக்கிறார். பாருங்க, நாட்டில் எப்படி எப்படிலாம் டிசைன் டிசைனாக கொடுமைகள் நடக்குது அப்படின்ட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.